கணமொழி, கணச் செயல்களின் பண்புகள், பரிமாற்று பண்பு. Set language, properties of set operations, commutative property. எண்களைப் போன்றே கணங்களிலும் செயல்பாடுகளை கற்றோம். அந்த செயல்பாடுகள் கணித பண்புகளை நிறைவு செய்கின்றனவா என்பதை காணலாம். மேலும் அவற்றை வெண்படங்களின் மூலமும் சரிபார்ப்போம். பரிமாற்று பண்பு. A மற்றும் B என்பவை இரு கணங்கள் எனில் சேர்ப்புல பரிமாற்று பண்பு இருக்கான்னு பார்க்கணும். A union B is equal to B union A அப்படின்னு ப்ரூஃப் பண்ணணும். வெட்டுல பரிமாற்று பண்பு இருக்கான்னு பார்க்கணும். A intersection B is equal to B intersection A. டிஃபரன்ஸ்ல பரிமாற்று பண்பு இருக்கான்னு பார்க்கணும். A difference B is equal to B difference A. இப்ப முதல்ல கணங்களின் சேர்ப்பு. A is a set of element 1, 4, 7 and B is a set of element 2, 4, 6, 8 எனில், அதாவது ஒரு பொது உறுப்புகள் ஒன்றோ இரண்டோ இருக்கிற மாதிரி நம்ம இரண்டு கணங்களை எடுத்திருக்கிறோம். A union B நமக்கு என்ன கிடைக்கும்? 1, 2, 4, 6, 7, 8. ரெண்டு கணங்களையும் சேர்த்து எழுதணும். பொதுவா வர்ற உறுப்பை ஒரு தடவை எழுதுனா போதும். இதுதான் A union B ல இருக்கக்கூடிய உறுப்புகள். இதை சமன்பாடு 1ன்னு வச்சுக்கோங்க. B union A அப்படின்னா B முன்னாடி எழுதி A பின்னாடி எழுத போறோம். ஆனா அங்கேயும் ரெண்டையும் சேர்த்து தான் எழுத போறோம். ஸோ 1, 2, 4, 6, 7, 8, 4 ஒரு தடவை எழுதுனா போதும். இதுதான் B union Aல இருக்கக்கூடிய உறுப்புகள். ஸோ இதை ரெண்டாவது சமன்பாடுன்னு வச்சுக்கிறோம். சமன்பாடு 1 மற்றும் 2 கணம் A மற்றும் கணம் B க்கு பொதுவான உறுப்புகள் இருக்கிறப்ப A union B is equal to B union A அப்படின்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. வென் டயக்ராம்ல இதை சரி பார்ப்போம். A மற்றும் B ஆகியவை சில பொதுவான உறுப்புகளை கொண்ட கணங்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு யூனிவர்சல் செட்டுக்குள்ள ரெண்டு கணங்களும் ஓவர்லாப் பண்ணிக்கிறோம். ஒன்றின் மேல் ஒன்று வீழ்ந்திருக்கும். சரிங்களா? இப்ப A union B வேணும்னா A, B இந்த ரெண்டு பார்ட்டும் கவர் ஆகிற எல்லா ஏரியாவையும் ஷேர் பண்ணிடுவோம். அதுதான் A union B. B union A, B union A அப்படின்னாலும் அதே தான். ஸோ A union பியும் B union ஏவும் இங்கே ஒரே மாதிரி இருக்கா? இருக்கு.
பொதுவா உறுப்புகள் இல்லாத இரண்டு கணங்களை எடுக்க போறோம். அதாவது வெட்டா கணங்களை எடுத்துக்கிற போறோம். A is a set of element 9 7 5. B is a set of element 3 2 1 0 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அப்படின்னா A union B என்ன வரும்? ரெண்டுக்கும் பொதுவான உறுப்பு இல்லை, அப்படியே ஜாயின் ஆயிரும். அப்படின்னா 0 1 2 3 5 7 9 இதுதான் A union B. இதை மூணாவது சமன்பாடுன்னு வச்சுக்கிறோம். B union A அப்படின்னா கணங்களை இடம் மாத்தி போட்டு யூனியன் பண்ண போறோம். இங்கேயும் 0 1 2 3 5 7 9 இதுதான் கிடைக்கிற உறுப்புகள். இதை நாலாவது சமன்பாடுன்னு வச்சுக்கிறோம். 3 மற்றும் 4இலிருந்து கணம் A மற்றும் B க்கு பொதுவான உறுப்புகள் இல்லாத போது A union B, B union A க்கு சமமாக தான் இருக்கு. ஸோ இங்கேயும் பரிமாற்று பண்பு சரிபார்க்கப்பட்டது. A மற்றும் B ஆகியவற்றிற்கு பொதுவான உறுப்புகள் இல்லை அப்படின்னா ஒரு யூனிவர்சல் செட்டுக்குள்ள ஏயும் பியும் வெட்டா கணங்கள்ன்றதுனால தனித்தனியா ஓவர்லாப்பிங் இல்லாம வரையணும். A union பினா ரெண்டு கணங்களும் ஷேட் ஆகும். பி யூனியன் ஏனாலும் ரெண்டு கணங்களும் ஷேட் ஆகும். அப்பவும் இது ஈக்குவலா தான் இருக்கு. So A union B equal to B union A சரிபார்க்கப்பட்டது. மேற்கண்டவற்றிலிருந்து கணங்களின் சேர்ப்பானது பரிமாற்று பண்பை நிறைவு செய்கிறது என்பது சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?